பல்வேறு விதமான விருதுகளை பெற இங்கே வருகை தந்திருக்கின்ற Trichy மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த அரங்கத்தில் உள்ளே வந்த பிறகு இங்கே ஒரு நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. அந்த இரண்டு சகோதரிகளும் அவ்வளவு அருமையாக அந்த காலத்தில் நாம் பார்த்த அந்த பழைய பாடலை, பழைய அந்த நாட்டியத்தை நம் கண்முன் நிறுத்தியது போன்று இங்கே ஆடியிருக்கின்ற அந்த சகோதரிகளுக்கும் அவருடைய ஆசிரியைக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக Trichy என்று வரும்பொழுது நம்முடைய Trichy மாவட்டத்தை ஒட்டி இருக்கின்ற கல்லணையை பற்றி நாம் சொல்லலாம். tamilnadu, இந்தியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே நீர் மேலாண்மை என்பதை பறைசாற்றிய கல்லணை நம்முடைய Trichy யில் அருகில் தான் அது அமைந்திருக்கின்றது. பல்வேறு பெருமைகளை நம்முடைய Trichy மாவட்டம் பெற்றிருக்குது என்று சொன்னாலும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் அட்டகாசமும் இல்லாமல் அமைதியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாவட்டம் தான் நமது Trichy மாவட்டம். இப்படி பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றது. இந்த நிகழ்விலே நான் கலந்து கொள்வதற்கு நேரம் பத்துமா பத்தாதா என்றெல்லாம் நம்முடைய சகோதரர் அருண் என்னுடன் கேட்டபொழுது கூட, கவலைப்படாதீங்க, நம்ம திருச்சிக்காரங்களை ஒரு திருச்சிக்காரன் பாராட்டுறதை விட வேற என்ன பெருமை எனக்கு வந்துவிட போகின்றது என்றுதான் இந்த நிகழ்விலே நான் இன்றைக்கு உரிமையோடு நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். Trichy மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம காவேரி ஆறு சொல்லுவோம், கொள்ளிடம் ஆறு சொல்லுவோம், உய்யகொண்டாறு இருக்கு, கோரையாறு இருக்கு, ஏன் இங்க இருக்கின்ற குடமுருட்டி இருக்கு, ஐயாறு இருக்கு, இப்படி அரியாறு இருக்கின்றது, குண்டாறு என்று பல்வேறு ஆறுகள். எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே இத்தனை ஆறுகள் பாய்கின்ற ஒரு மாவட்டம் என்று சொன்னால் அது நமது Trichy மாவட்டம் என்கின்ற பல பெருமைகளை பெற்றிருக்கின்ற இது Trichy மாவட்டம். சமீபத்தில் நம்முடைய கவிஞர் நந்தலாலா எழுதி அறிமுகப்படுத்திய ஒரு நூல், ஊரும் வரலாறும் என்கின்ற அந்த நூல், அதுல பாத்தீங்கன்னா நம்முடைய Trichy மாவட்டத்தை பத்தி அதை தயவு செய்து நீங்க வாங்கி பாருங்க. எப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு மாவட்டத்தில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு புத்தகம் அந்த புத்தகம். ஏன் Trichy மாவட்டத்தில் இருக்கின்ற பெருமை என்பது இந்தி எதிர்ப்புக்கென்று பல்வேறு பங்கீடை செய்த மாவட்டம் நம்முடைய Trichy மாவட்டம். இதை நமது பேரறிஞர் அண்ணா அவர்கள் விடுதலை நாளேட்டில் திரும்பி பார் திருச்சியை என்கின்ற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய தலையங்கமே எழுதினார். இப்படி பல்வேறு பத்திரிகைகளுடைய பெருமை ஏன் 160 வருடங்களுக்கு முன்பே அமிர்தவசனி அப்படிங்கிற ஒரு பத்திரிகை நம்முடைய Trichy மாவட்டத்திலிருந்து தான் தொடங்கிட்டு இருக்கின்றது. எழுதி வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்தமாக தமிழிலே வெளிவந்த பெண்களுக்கான முதல் பத்திரிகை என்பது அந்த அமிர்தவசனி என்கிற பத்திரிகை தந்த மாவட்டம் நம்முடைய Trichy மாவட்டம். மகாத்மா காந்தியடிகள் Trichy மாவட்டத்திற்கு ஏன் tamilnadu டில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்றிருக்கார் என்று சொன்னாலும் Trichy மாவட்டத்திற்கு நிர்வாக ரீதியாக வந்த பொழுது அவரை வரவேற்றது நம்முடைய Trichy நகராட்சி என்கின்ற பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து நம்முடைய திருச்சியினுடைய பெருமையை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு நம்முடைய tamilnadu டினுடைய முதலமைச்சர் அவர்கள் Trichy மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் அமையப்படும் என்று அடிக்கல் நாட்டி இன்றைக்கு அதற்கான வேலையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி திருச்சிக்கென்று பல்வேறு பெருமைகள் இருக்கிறது என்று சொன்னாலும் இன்று இந்த ஆண்டு முதல் இன்று முதல் நம்முடைய அருண்குமார் அவர்கள் வழங்குகின்ற இந்த விருதும் இனி அந்த பெருமையில் சேருகின்ற வண்ணம் அதை பார்த்து பார்த்து, ஏன்னா அவருக்கே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பயம், அச்ச உணர்வு, இத்தனை பேரை இந்தந்த துறையில் நாம் தேர்வு செய்கிறோமோ, ஏதாவது விமர்சனம் வந்து விடுமோ என்று பயந்து பயந்து இன்றைக்கு அதை பக்குவமாக பார்த்து பார்த்து அதை இன்றைக்கு அவர் செதுக்கி இருக்கிறார். இதை பார்க்கும் பொழுது இதன் மூலமாக இந்த விருது பெறுகின்ற இந்த நிகழ்வை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் அவர் கொண்டு செல்லும் பொழுது இதற்கான செய்தி நாளை வரும்பொழுது அடுத்த ஆண்டு அருண்குமார் வழங்குகின்ற இந்த விருதை நாமும் பெற்றாக வேண்டும் என்கின்ற உணர்வை நம்முடைய Trichy மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு துறையை சார்ந்திருக்கின்றவர்கள் எண்ணுகின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சியை மிக எழுச்சியோடு சிறப்போடு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடலோடு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற அருண்குமார் அவருக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற அவருடைய நிர்வாகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலில் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய அண்ணன் மதிவாணன் அவர்கள் சொன்னது போல CCA அப்படிங்கிற ஒரு அவார்டு 96ஆம் காலகட்டத்தில் என்னுடைய தந்தை அவர்கள் வழங்கினார்கள். அந்த அவார்டோட ரீச் எப்படி இருக்குன்னா, பல நேரம் அப்ப நான் கல்லூரியில படிக்கும்போது நாங்கள் கடத்தெரு பக்கம்லாம் போகும்போது ஒரு டெய்லர் ஷாப்ல மாட்டியிருக்கோம். ஒரு சின்ன கடையாக தான் இருக்கும். ஆனால் அவருடைய உழைப்பை பாராட்டுகின்ற விதமாக என்னுடைய தந்தையிடமிருந்து அந்த தையல்காரர் பெற்றிருக்கின்ற அந்த விருதை ஒரு மிகப்பெரிய போட்டோவை மாட்டி வச்சிருப்பாங்க. அது அவருக்கு மட்டுமல்ல, அவரை நாடி வரக்கூடிய அவருடைய கஸ்டமராக இருக்கின்ற அந்த கிளைண்டாக இருக்கின்றன அதை பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை பெறுகிறார். சரி, இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு விருது வழங்கியிருக்கிறாங்க, ஆக இவரை நம்பி நாம் வரலாம் என்கின்ற அளவிற்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாக.
ஏதோ மொராய் சிட்டியில் ஒரு இடத்துல ஒரு அரங்கத்தில் நடக்குது அப்படின்னு தயவு செஞ்சு ஏதோ சின்ன ஒரு நிகழ்வாக நடத்தி விடாதீர்கள். இதற்கான அந்த விருதை பெற்ற பிறகு அவர்கள் இதற்கான அந்த புகைப்படத்தை துறை சார்ந்து தங்களுடைய அலுவலகத்தில் மாற்றும் பொழுது அதை பார்க்கும்போது அவர்கள் உற்சாகப்படுகிறார்கள், ஒரு உத்வேகம், ஒரு ஊக்கம் பெறுகிறார்கள் என்று வரும் பொழுது அதற்கான அந்த ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு தூண்டுதலாக இன்றைக்கு தம்பி அருண்குமார் இருக்கின்றார். அதற்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் Trichy மாவட்டத்தின் சார்பாகவும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து இன்றைக்கு என்னென்ன விருதுகள்லாம் வழங்கி நானும் அதை கவனிக்க தான் போறேன். நான் இதன் மூலமாக இன்னும் என்னென்ன விதமான துறைகள் இருக்கின்றது, அவர்களை எப்படி நாம் ஊக்கப்படுத்தலாம் என்கின்ற எங்களுடைய அந்த அறிவுரையும் நீங்கள் அடுத்த ஆண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு விருது பெற வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.